அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, எவரொருவருக்கும் வாழ்க்கையிலே துன்பமும் உண்டு, இன்பமும் உண்டு. இது உலக நியதி, இயற்கை நியதி, வாழ்க்கை நியதி. அவ்வாறு ஒருவருக்கு துன்பம் ஏற்படக்கூடிய காலம் எது என்பது ஜாதக ரீதியாக, ஜோதிட ரீதியாக ஒருவர் பிறந்த லக்னத்திற்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடம் ஆகிய இந்த மூன்று ஸ்தானங்களும், 3ஆம் இடமும் கூட என்றாலும் அது கால் பங்குதான் தீய பலனை கொடுக்கக்கூடியது. முழுமையாக அதிக அளவிலே தீய பலனை, கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானங்கள் 6, 8, 12. ஆக அந்த 6ஆம் இடத்துக்குரியவன் திசை வருகின்ற பொழுது, அந்த 8ஆம் இடத்துக்குரியவருடைய திசை வருகின்ற பொழுது, அல்லது அந்த 12ஆம் இடத்துக்குரியவருடைய திசை வருகின்ற பொழுது அந்த ஜாதகருக்கு கஷ்டங்கள் கிடைக்கும். அந்த 6, 8, 12 கூடிய கிரகம் எவரோ அவருடைய பண்பினை பொறுத்து, அவருடைய அந்த கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து அவர்களுக்கு அந்த கஷ்டங்கள், தீய பலன்கள் கிடைக்கும். ஆகவே அந்த வகையிலே மேஷ ராசிக்கு, மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு, ராசி அல்ல, மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதியாகிய புதன் அவனுடைய காலகட்டத்திலே, அந்த புத பகவானுடைய திசா புத்தி வருகின்ற காலகட்டத்திலே மற்றும் அந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 8ஆம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்தில் சொந்தக்காரன் செவ்வாய். ஆகவே அந்த செவ்வாயுடைய காலகட்டத்திலே, தசாபுத்தி வருகிற காலத்திலே 50% நன்மையும் 50% தீமையும் கஷ்டங்களும் கிடைக்கும். மேலும் இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 12ஆம் இடம் என்பது மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானுடைய திசை புத்தி காலத்திலே அந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும் கொடுப்பார்கள். ஆகவே மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதனுடைய தசா புத்தியிலும் முழுமையாகவும், செவ்வாய் தசாபுத்தியிலே 50% கஷ்டமும், குரு பகவானுடைய தசா புத்தியிலே 50% கஷ்டமும் கிடைக்கும் இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. அதுபோல ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடம் துலாம். துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும் கிடைக்கும். அந்த துலாம் ராசிக்கு 8ஆம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும் நடக்கும். மேலும் இந்த ரிஷபராசிக்கு 12ஆம் இடம் என்பது மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாயுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே 50% கஷ்டங்களும் 50% சுப பலன்களும் கிடைக்கும். ஆகவே ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் திசை வருகின்ற பொழுது 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும், குரு பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும், செவ்வாயுடைய தசை வருகின்ற காலகட்டத்திலே 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும் நடக்கும், கிடைக்கும் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. அதுபோல மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு செவ்வாய். அந்த செவ்வாயினுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும் நடக்கும். 8ஆம் இடம், இந்த மிதுனத்திற்கு 8ஆம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி. ஆகவே அந்த சனி பகவானுடைய தசாபுத்தி வருகின்ற காலகட்டத்திலே இந்த மிதுன லக்னக்காரர்களுக்கு 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும் நடக்கும். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 12ஆம் இடம் என்பது ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும் நடக்கும். ஆகவே மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயினுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும் சனி பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும் சுக்கிர பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும் 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும் நடக்கும். 50% என்பது அந்த 6, 8, 12 கூடியவர்கள் வேறு சுப ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தினாலே சுப ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கின்றார்கள் அந்த கிரகங்கள். இந்த அசுபஸ்தானமாகிய 6, 8, 12ஆம் இடத்துக்குரியவர்களாக இருக்கிறார்கள். அந்த அசுபஸ்தானமாகிய 6, 8, 12 ஆகிய வீடுகளுக்கு அதிபதியாக இருக்கின்றவர்கள் சுப பாவத்திற்கு சுபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தினாலே இந்த மிதுன லக்னத்திற்கு பிறந்தவர்களுக்கு செவ்வாய், சனி மற்றும் சுக்கிரனுடைய தசாபதி காலகட்டத்திலே 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும் நடக்கும், கிடைக்கும். அதுபோல கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடம் தனுசு. அந்த தனுசு 6ஆம் இடம் தீயஸ்தானம். ஆனால் அதே வீட்டிற்குரிய அதிபதி குரு பகவான் 9ஆம் இடம் என்ற சுபஸ்தானத்திற்கு அதிபதி என்பதனாலே இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும் நடக்கும். இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 8ஆம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே அவன் 7ஆம் இடம் என்ற சுபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தினாலே இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானுடைய தசாபதி காலகட்டத்திலே 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும் நடக்கும், கிடைக்கும். ஆகவே கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும் சனி பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும் புதனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும் புத பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும் கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடம் என்ற தனுசு, அதற்கு அதிபதி குரு பகவான், 8ஆம் இடம் கும்பம், அதற்கு அதிபதி சனி பகவான், 12ஆம் இடம் என்பது மிதுனம், அதற்கு அதிபதி புதன். ஆகவே கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தனுசுக்கு அதிபதியாக குரு பகவான், கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான், மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் ஆகிய குரு, சனி மற்றும் புதன் ஆகியவருடைய தசாபுத்தி காலகட்டத்திலே இந்த கடக லக்ன காலக்காரர்களுக்கு பாதி 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும் நடக்கும். மேலும் அடுத்தபடியாக சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடம் என்பது மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதியாகியவன் 7ஆம் இடம் என்ற சுபஸ்தானத்திற்கும் அதிபதியாகின்றார். ஆகவே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும் நடக்கும். இந்த சிம்ம லக்னத்திற்கு 8ஆம் இடம் என்பது மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதியாக குரு பகவான் இந்த சிம்ம லக்னத்திற்கு சுபஸ்தானமாகிய 5ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தினாலே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 8க்கு அதிபதியாகிய குரு பகவானுடைய காலகட்டத்திலே, தசாபுத்தி காலகட்டத்திலே 50% சுப பலன்களும் 50% தீய பலன்களும் கஷ்டங்களும் நடக்கும். இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 12ஆம் இடம் என்பது கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திரன். ஆகவே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே முழுக்க முழுக்க கஷ்டங்களும் தீய பலன்களும் அசௌகரியமும் உண்டாகும் என்பதாகும். ஆகவே சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும் குரு பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும் 50% சுப பலன்களும் 50% தீய பலன்களும் கஷ்டங்களும் உண்டாகும். ஆனால் இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே முழுக்க முழுக்க கஷ்டங்களும் அசௌகரியங்களும் தீய பலன்களும் அசுப பலன்களும் கிடைக்கும் என்பதாகும். மேலும் அடுத்த லக்னம் கன்னி. கன்னி லக்னத்திற்கு 6ஆம் இடம் கும்பம். கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அவன் அந்த கன்னிக்கு 5ஆம் இடம் என்ற சுபஸ்தானத்திற்கு அதிபதியாகி இருக்கின்ற காரணத்தினாலே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும் கிடைக்கும். மேலும் இந்த கன்னிக்கு 8ஆம் இடம் என்பது மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் இந்த கன்னிக்கு 3ஆம் இடமாகிய அதுவும் தீயஸ்தானமாகும். ஆகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 8ஆம் இடமாகிய மேசத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயினுடைய காலகட்டத்திலே இந்த கன்னி லக்னக்காரர்களுக்கு முழுக்க முழுக்க கஷ்டங்கள் அசுப பலன்கள் நடக்கும். இந்த கன்னி லக்னத்திற்கு 12ஆம் இடம் என்பது சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரியன். ஆகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலே முழுக்க முழுக்க கஷ்டங்கள் அசுப பலன்கள் கிடைக்கும். ஆகவே கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானுடைய காலகட்டத்திலே 50% சுப பலன்களும் 50% கஷ்டங்களும், செவ்வாயுடைய தசாபுத்தியிலும் சூரியனுடைய தசாபுத்தியிலும் முழுக்க முழுக்க அசுப பலன்களும் தீய பலன்களும் கஷ்டங்களும் உண்டாகும் என்பதாகும். இவ்வாறாக மேஷம் முதல் கன்னி வரையிலும் 6 வீடுகளிலே லக்னமாக கொண்டு பிறந்தவர்களுக்கு கஷ்டங்கள் உண்டாக காலங்கள் எவை எவை என்பதை பற்றி சொல்ல கேட்டீர்கள்.
அந்தந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்தந்த லக்னத்திற்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி வருகின்ற காலகட்டத்திலே அந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கஷ்டங்கள் கிடைக்கும் என்பதாகும். ஆகவே அவற்றை அறிந்து அதற்கு தக்கபடி நாம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்காக ஒரு வழிவகை நமக்கு உண்டாகும். நாம் யோசனை செய்து எவற்றிலும் எந்த காரியத்திலும் ஈடுபட்டு நம்மை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய இந்த ஞானம் வேண்டும் என்பது அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.